தோழமை உறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக பிஜேபி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த கூட்டணியில தான் நாங்க 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திக்க போறோம் அப்படின்னு மத்தியில இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களும் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தேர்தலை சந்திக்க போகுது. எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தமிழக பாஜகவும் மத்திய பாஜகவும் அறிவிச்சிட்டாங்க. இதை நோக்கிய பயணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமா வேலையில ஈடுபட்டு வராரு. எல்லா இடங்கள்லயும் பிரச்சாரங்கள்லயும் மக்களை திரட்டுறதுலயும் திமுகவை டேமேஜ் பண்றதுலயும் சரி எடப்பாடி பழனிசாமி தீவிரமா இருந்துகிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல அண்ணாமலையை கூட நீங்க விமர்சிக்க கூடாது, அவரு நம்மளை விமர்சிக்கல, நாமளும் அவரை விமர்சிக்க வேண்டாம், எல்லாருமே ஒத்துமையா நின்று இந்த தேர்தலை சந்திச்சு நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அதுதான் நம்மளோட ஒரே குறிக்கோள் அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியில இருந்த, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த தேமுதிக, பாமக, டிடிவி, ஓபி இவங்க எல்லாருமே நம்ம கூட்டத்துல இருப்பாங்க அப்படின்னு நம்பி இருந்த பாஜகவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா வந்துகிட்டு தான் இருக்கு. முதல் அதிர்ச்சி என்னன்னு பார்த்தோம்னா, அதிமுக பிஜேபி விசுவாசியான ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியிலிருந்து அங்க வெளியேறேன், எனக்கு அங்க மதிப்பு கிடையாது, நீங்களும் எங்களை மதிக்கல, அதனால மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற ஒரு கூற்றுப்படி நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாரு. சரி, டிடிவி தினகரனாவது நம்ம கூட இருக்காரு, தேமுதிக இருக்கு, பாமக இருக்கு, இப்படி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா டிடிவி தினகரனும் இப்ப பெரிய ட்விஸ்ட் ஒன்னு கொடுத்திருக்காரு. நான் என்டிஏ கூட்டணியில இருக்கிறேன்னா இல்லையான்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் தாங்க சொல்லணும், அவரு சொல்லாம நான் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்கள் எங்களோட நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து பயணிச்சுக்கிட்டு வராரு, அவரு இந்த சட்டமன்ற தேர்தலையும் எங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. இந்த பேச்சுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமா டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்டிஏ கூட்டணியில எங்களுக்கு வேண்டாங்க, நாங்க தவெகவுக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு சொல்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் ஆகாது, இவங்கெல்லாம் முரண்பாடு இருக்கு, அதனால இவங்கெல்லாம் கூட்டணியிலிருந்து விலகுறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிதான் இவங்கெல்லாம் தானாவே விலகுறாங்க, இல்ல பிஜேபி அவங்களா விலகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை பண்ணி விலக வைக்குது அப்படின்னு நிறைய தகவல்கள் நமக்கு வந்தாலும், தேமுதிக என்டிஏ கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்த பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டா நடந்த தேமுதிக பூத் கமிட்டி கூட்டத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, எங்க முதுகுல குத்திட்டாரு, அவரு சொன்ன பேச்ச காப்பாத்தல, எங்களுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு, எழுத்துப்பூர்வமா எழுதியும் கொடுத்தாரு, அதை நாங்க வந்து அரசியல் நாகரிகங்கிறது வெளியிடல, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரு கொடுக்காம ஏமாத்திட்டாரு, எங்க முதுகிலேயே குத்திட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப பிரச்சாரம் போறாரு இல்லையா, அந்த பிரச்சாரத்துல கூடுற கூட்டம் எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்காக கூடின கூட்டம் கிடையாது, அவரு காசு கொடுத்துதான் இந்த கூட்டத்தை எல்லாம் கூட்டுறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஏன் இந்த குற்றச்சாட்டு, எதுக்காக இந்த குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் stalin அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுல இருந்து பிஜேபியையும் அதிமுகவையும் கடுமையா மறைமுகமா விமர்சிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசிக்கிட்டு வந்தாங்க. அண்ணன் stalin, அண்ணன் எது பண்ணாலும் நல்லதா தான் நடக்கும், திமுக வந்து நிறைகளும் இருக்கு குறைகளும் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு வந்தாங்க. அப்பவே நமக்கு ஒரு மைல்டா ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஒருவேளை தேமுதிக வந்து டிஎம்கேல கூட்டணி வைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. ஆனா இப்போ பிரேமலதா விஜயகாந்தனுடைய இந்த பேச்சு திமுகவுல கூட்டணி வைக்கிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு அவங்க விருப்பப்படுற தொகுதிகளான 7 சீட்டு கொடுக்கறதாகவும் திமுக உத்தரவாதம் அளிச்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாகுது. இதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் பெரிய அடி விழுந்திருக்கு. ஏற்கனவே பலம் வாய்ந்த ஒரு சக்தியா இருக்க திமுக மேலும் பலத்தை கூட்டிக்கிட்டே போகுது. இப்ப தேமுதிக உள்ள போச்சுன்னா இன்னமும் பலம் கூடிக்கிட்டே போகும். 2026 தேர்தலில் ஆட்சி மாற்றமே கிடையாது, கண்டிப்பா திமுக தான் வரும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி மட்டும் இணைஞ்சு இந்த தேர்தலை சந்திக்குமா, அப்படி சந்திச்சா அதிமுகவுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்துதான்.